ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு கோகுலாஷ்டமிக்காக அவல் பாயாசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
ஃபஸ்ட்டு அவல் பாயாசம் செய்யறதுக்காக ஒரு பேன் வச்சாச்சுங்க. அதில் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். திராட்சை அதில் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்ததும் திராட்சை எடுத்துடலாங்க. திராட்சை எடுத்துட்டு இதுலேயே வந்து முந்திரியும் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கிட்டு கேஷ்யூஸ் எடுத்துடலாம். கேஷ்யூ எடுத்து வச்சுட்டு அதுலேயே அந்த இருக்கக்கூடிய கீலேயே வந்துட்டு பாருங்கள், நான் ஒரு கப் வந்து அவல் எடுத்திருக்கேன். அந்த அவலை அதுலேயே வந்து ஃப்ரை பண்ணிப்போம். பாருங்கள், லைட்டாக வந்து ஒரு 2 நிமிஷம் இதுலேயே வந்து ரோஸ்ட் பண்ணால் போதும். அது ரோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம பால் சேர்த்துக்கலாம். நான் பால் வந்துட்டு ஒரு கப்பு அவலுக்கு 3 கப் வந்து பால் சேர்த்துறேங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துருங்க அவல். உங்களுக்கு பால் இன்னும் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் பால் கம்மியாக சேர்த்துக்கலாம் அப்படின்னாலும் சேர்த்துக்கலாங்க. நான் தண்ணி எதுவும் இதில் சேர்த்தலை, பால் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். வேகட்டும். இப்போ நல்லா அவல் பாருங்க வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துறேன். நீங்கள் வெல்லம் வேணும்னாலும் வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரை வேணும்னாலும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அவல் எடுத்தோம். அந்த கப்லேயே நான் ஒரு 1.5 கப் போல் நாட்டு சக்கரை சேர்த்துறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எப்படி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூளுங்க, வாசனைக்காக. டேஸ்ட்டுக்காக சும்மா பாருங்கள் கொஞ்சமாக கல்லுப்பு. பாருங்கள், முந்திரியும் சேர்த்திடலாம். அவ்வளோதான், பாயாசம் ரெடி. அவ்வளோதாங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் கிருஷ்ணருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ண வேண்டியதுதாங்க. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு உங்கள் வீட்லேயும் நீங்கள் இந்த மாதிரி அவல் பாயாசம் செஞ்சு கிருஷ்ணரை வழிபடுங்க. கிருஷ்ண ஜெயந்தி வீடியோ வந்து நான் போட்டிருக்கேங்க, எப்படி வழிபடணும்னுட்டு. என்னோட சேனலில் போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வீட்டில் ஏதாவது வந்து ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோம், உடனே வேணும் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ரெடி பண்ணிடலாங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே அவல் பாயாசம் ரெடி ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சமான அவல் இந்த பாயாசம் வந்து நம்ம செஞ்சு வழிபடும் போது கிருஷ்ணரோட அருள் நமக்கு கிடைக்கும். என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.